இப்போ எதுக்கு இந்த வீடியோனாக்கு, இது குண்டி பலகா, சொக்க குண்டி பலகான்னு சொல்லுவோம், இல்லை உட்கார பலகான்னு சொல்லுவோம். இது வந்து நான் கடை புதுசில் நானாக செஞ்சது, பக்கத்தில் வெல்டிங் பட்டறையில் கொடுத்து இது செஞ்சு இப்போ எத்தனை வருஷம் இருக்கும், எட்டு வருஷமாக குறைஞ்சது இருக்கும். ஆனால் இன்னும் ஒன்றுமே ஆகலை. இது என்னன்னாக்க ஸ்கூட்டிக்குள்ளே இந்த டிஸ்க்கு வீலு, அவ்வளோ வீல் தான். இந்த டயரு பெண்டான கழட்டினது, இதான பெண்டான கழட்டி இந்த பின்னாடி உலட்டுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி காரணத்துக்காண்டி கழட்டினது. இது கழட்டி இத்தனை வருஷம் ஆச்சு, அப்படியே தான் இருக்குது. இது எதுவுமே ஆகலை பாருங்க. இது தண்ணி பட்டால் மட்டும்தான் இது வீணாக போகும், தண்ணி படலைன்னா அப்படியே தான் இருக்கும். உங்கள் கடையிலே இந்த மாதிரி இருந்துச்சுனாக்க நீங்கள் செஞ்சு வச்சுக்கிறீங்க. இது எனக்கு எனக்கு தெரிஞ்ச தகவலை உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் செஞ்சு வச்சுங்க. குண்டி பலகா வச்சுருக்கேன், ஏழு எட்டு வருஷம் ஆச்சு பாருங்கள், அப்படியே தான் இருக்குது. பக்கத்தில் வெல்டிங் மட்டும் இருந்துச்சு பழைய கடைக்கிட்ட, அதை கொடுத்தேன். மேலே ஒரு தகரம் மட்டும் போட்டு, ரவுண்டு தகரம் மட்டும் போட்டு பற்ற வச்சு கொடுத்தாரு. அப்போதைக்கு காசு கம்மியாக தான் கொடுத்தேன், நூறுரூவா இரநூறுவா கொடுத்தேன்னு நினைக்கிறேன். நம்ம இப்போ இந்த தகரம்னா கொஞ்சம் ரேட்டு கூட தான் வரும். அதனால் உங்கள் கடையில் இந்த மாதிரி டிஸ்க்கு வீல் இருந்துச்சுன்னா உட்கார்ற பலகா இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிறேங்க. இன்னொன்று என்னென்னாக்க, நீங்களும் ஒரு யூடியூப் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு தெரிஞ்ச இந்த மாதிரி இந்த நான் பதிவு பண்ணுறேன் பாருங்கள், இந்த மாதிரி வீடியோ பதிவு பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு தெரியாத விஷயம் நிறைய விஷயம் இருக்குது, நிறைய எனக்கு இல்லை நிறைய பேர்த்துக்கு. இப்போ எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் பதிவு பண்ணுற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த நீங்கள் கண்டிப்பாக பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்குது, எனக்கும் பிரயோஜனமாக இருக்குது. ஏன்னா யூடியூப்பில் நீங்கள் வீடியோ பார்ப்பீங்க, அது பார்ப்பீங்க, அதோட செலவு தான் இதுவும். அதே மாதிரி இன்னொன்று சொல்லிக்கிறேன், யூடியூப்பை வந்து மெயினாக வச்சு யாரும் எதுவும் பண்ணாதீங்க. மெயின் பிஸ்னஸாக இப்போ ஒன்று மெயின் பிஸ்னஸ் இருக்குன்னு இந்த சைடு பிஸ்னஸ் மட்டும் யூடியூப்பு ஓப்பன் பண்ணி சும்மா ஒரு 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 ஜிபி எம்பிக்கு ஒரு வீடியோ நீங்கள் பதிவு பண்ணலாம், அந்த மாதிரி செய்யுங்க. அதனால் மெயின் பிஸ்னஸாக இருந்தால் உங்களுக்கு வருமானம் இருக்கணும், மேற்படி வருமானம் இருந்தால் மெயின் பிஸ்னஸாக பண்ணுங்கள், இல்லைனாக்கா சைடு பிஸ்னஸாக பண்ணுங்கள். இதுவே தாராளமானது. ஆமாம், இப்போ ஏன்னா ஏன் சொல்கிறேன்னா, இந்த லைவ்னா வீடியோ போடுறேன் பாருங்கள், வீடியோ போட்டால் டே அன்றைக்கி வந்து அன்லிமிட்டட் நான் போடணும், போட்டால் தான் நான் பண்ண முடியும். இல்லாட்டினா நான் பண்ணவே முடியாது, லைவ் போட முடியாது. ஏன்னா லைவ்னா போட்டோம்னா ஜிபி சீக்கிரத்தில் காலியாகும். ஆமாம், அதனால் என்ன செய்யுங்க, நீங்களும் யூடியூப் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு தெரிஞ்ச வீடியோவை கண்டிப்பாக பதிவு பண்ணுங்கள். சும்மா இருக்க நேரம்னா இதுக்கு நேரம்னா ஒதுக்க வேணாம், சும்மா இருக்க நேரத்தில் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்களும் தெரிஞ்சுக்குவீங்க, நானும் தெரிஞ்சுக்கிடுவேன். யூடியூப்பில் வந்து இன்றைக்கி ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு எப்படின்னாக்க, இன்றைக்கி ஆரம்பிச்சிங்கன்னா அதில் வருமானம் எப்போ கிடைக்கும்னா ஒரு ரெண்டு வருஷமாகும். அவங்க கொடுத்த டார்கெட்டை நீங்கள் ஒரு வருஷத்தில் அச்சீவ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து ஒரு வருஷம் உங்களுக்கு கிடப்பில் அந்த இப்போ ஏறணும், விளம்பரம் அமௌண்ட்டு அந்த டாலர் கணக்கில் ஏறி அது எப்படி கொஞ்சம் பத்து மாதமாக ஆகும். எப்படி ரெண்டு வருஷம் கணக்கு வச்சுக்கிறீங்க. யூடியூப்பில் நீங்கள் பணம் சம்பாதிக்கணும்னா எப்படி ரெண்டு வருஷமாக ஆகும். இப்போவே கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் தெரிஞ்ச அதில் பதிவு பண்ணிகிட்டே போனீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி வரும் காலத்தில் பெரிய பிரயோஜனமாக இருக்கும். அதனால் யாரும் எம்பியை அந்த எட்டு எம்பியை வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச பதிவை கண்டிப்பாக பண்ணுங்கள்.